விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுவுல விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த ஏலக்காய் விவசாயி ஒரு போட்டோ அமைச்சிருந்தாங்க. அதை நீங்களே பாருங்க. ஏலக்காய்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா வேரழுகல் நோய் தான். இதுக்குள்ள சிம்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேர்ல இருக்கக்கூடிய நுனி நுனி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கருக ஆரம்பிக்கும். இலைகள் வந்துட்டு உங்களுக்கு மஞ்சள் கலர்ல மாறும். பின்பு நாளாக ஆக அது எல்லாமே கருகி உதிர்ந்து போயிடும். இதுதான் மேஜர் சிம்டம்ஸா இருக்கும். இதனால உங்களுக்கு அந்த இடத்துல மகசூல் வந்துட்டு பாதிப்பாகும். மகசூல் குறைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு நம்ம RUKCHO BIOTECHல ஒரு அழகான ப்ராடக்ட் இருக்கு. அதுதான் ஃபெர்டிலிட்டி ஃபெர்டிலிட்டின்னு சொல்லுவோம். இதுல மூன்று வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. இது உங்களுக்கு வேற அழுகல்ல இருந்து ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கும். இதுல ஆறு வகையான நுண்ணுயிர்கள் ஏழு வகையான ஊட்டச்சத்து கொடுக்கும் பொழுது உங்கள் மகசூல் அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது ரெண்டையும் நீங்க ஒன்னா சேர்ந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். ஸோ அனைத்து விவசாய பெருமக்களும் இதை பயன்படுத்தி அதிக லாபம் எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.